நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ரயில்வேயில் பணிபுரியும் காவலரை வெட்டிய வழக்கில் இருவர் கைது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோட்டையூர் உதயம் நகரைச் சேர்ந்தவர் பாலசுப்ரமணியன். இவர் காரைக்குடி ரயில்வே நிலைய காவலராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் பாலசுப்ரமணியன் கடந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி மதியம் காரைக்குடி அழகப்பா இன்ஜினியரிங் கல்லூரி பின்புறம் உள்ள சாலை வழியாக மதியம் பனிரெண்டு மணியளவில் வீட்டிற்கு சென்று கொண்டு இருந்தார். அப்போது அவரை இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் விலாசம் கேட்பது போல் வழிமறித்து அவரை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். இதில் படுகாயமடைந்த காவலர் பாலசுப்ரமணியன் காரைக்குடி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த நிலையில் காரைக்குடி உதவி காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையிலான தனிப்படையினர் குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் காரைக்குடி வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் போலீசார் விசாரணையில் புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த அசோக்குமார், கார்த்தி ஆகியோருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. உடனடியாக அவர்களை கைது செய்த போலீசார் சம்பவம் குறித்து அவர்களிடம் மேல் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.